இருந்த ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாம எல்லாம் சிந்தி இறந்தாருங்க. மரித்து மூன்றாவது நாள் உயிரோட வந்தாரு. ஆனா இன்னைக்கு பாவங்கள் பெருகி போய் கிடக்குதுங்க. அவர் நம்மளுக்காக பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வீணா போய் இன்னைக்கு நாடு முழுக்க பாவங்கள். பாவம்னா இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடுற பாவம், பெரிய பாவம் எது தெரியுங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை. குடி. இன்னைக்கு குடின்ற ஒரு கொடூரமான ஒரு வியாதி அனைவரிடத்துல இருக்குது. இன்னைக்கு வாலிப பசங்கள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து எல்லார்கிட்டயுமே அந்த குடின்ற ஒரு பழக்கம். அடுத்தது அதை விட ஒரு கொடூரமான ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா கஞ்சா. கஞ்சான்ற ஒரு வேதனையான ஒரு பழக்கம் அதிகமா இருக்குங்க. எங்க குடியை விட பல மடங்கு கொடூரமானது இந்த கஞ்சாங்க. கஞ்சானா அந்த போதை வஸ்துக்கள் ரொம்ப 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 கூடியது. அது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கூல் பசங்கள்ல முதல் கொண்டு காலேஜ் பசங்கள முதல் கொண்டு எல்லாருமே வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. குடின்றதை விட கஞ்சான்றது ஒரு போதையில நிறைய பேர் குடும்பங்கள்ல தான் வீணா போயிடுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அது வந்து ஒரு வழி பாதை மாதிரிங்க. ஒண்ணு அது உள்ள போயிட்டா வெளியே வர முடியாது, அந்த நிலைமை. தெரியாம நான் விழுந்துட்டேங்க, அது வந்து பாதாளத்துல நான் விழுந்துட்டேன், என்னால வந்து வெளியே வர முடியலங்க. இன்னைக்கு நான் படுற வேதனை அளவே இல்லை. என் தாய் தகப்பெல்லாம் அழுகுறாங்க. நாங்க பேசியிருக்கோம், நிறைய பேர்கிட்ட பேசுறோம். பேசும்போது அவங்க சொல்றாங்க, என் தாய் தகப்பெல்லாம் எங்களை நல்லா தான் வச்சு வளர்த்துட்டு இருந்தாரு, ஆனா எங்களால முடியலங்க, நான் என்னங்க பண்றது, விளையாட்ட ஆரம்பிச்சிட்டேன், என்னால முடியல அப்படின்னு அழுகுறாங்க. ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் அவங்க விட்டுணும்னு நினைக்கிறாங்க, ஆனா விட முடியல அவங்களால. இப்போ எங்க கண்ணுக்கு தெரிஞ்சு, நாங்க கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்தோம், ஒரு நல்ல அருமையா படிக்கக்கூடிய ஒரு பையங்க, ஸ்கூல்ல நல்ல மார்க் வாங்கி அவ்வளவு அருமையா படிச்சாரு. எந்த ஸ்கூல்லோ எந்த காலேஜ்லாம் நான் சொல்ல விரும்பல. அவர் நல்லா படிச்ச பையன், நாங்க கண்கள்ல பாக்குறோம், அப்படி நல்லா படிச்ச பையன். அவரை கூட்டின்னு போயிட்டு காலேஜ்ல சேர்க்கறாங்க, நல்ல மார்க் எடுத்தாரு, காலேஜ்ல சீட்டு கிடைச்சிச்சு. அவங்க அப்பா அம்மா எல்லாம் பல கனவுகளோட அவனை கூட்டின்னு போயிட்டு காலேஜ்ல சேர்க்கறாங்க. காலேஜ்ல சேர்த்து அதாங்க ஒரு 3-4 மாசம் நல்லா தாங்க போயிட்டு இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் பாட்டம் போறது வர்றது எல்லாம் நல்லா இருந்தது, படிக்கிறாரு, எல்லாம் கரெக்டா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தாங்க பிரச்சனையா ஆரம்பிச்சது. அவருடைய தகாத நண்பர்கள் ஒரு குரூப்புங்க. அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை, நாங்க புதுசா எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. கஞ்சா அந்த போதை வஸ்துக்கள் நிறைந்ததுன்றது காலேஜ்ல ஒரு தனி குரூப்பா இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து யார்கிட்டயும் மற்ற பசங்க கூட எல்லாம் பேச்சு வச்சுக்க மாட்டாங்க, எந்த பேச்சும் இருக்காது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு தனியா போவாங்க. அந்த குரூப் தனியா தான் இருப்பாங்க எப்பவுமே. அந்த குரூப்ல இருந்து ஒரு பையன் வந்து இந்த பையனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டு இருக்கான். ஃப்ரெண்ட் ஆனவன் இவன் விளையாட்டா இவன் ஃப்ரெண்ட் ஆகணும். அவன் இந்த பையன் நல்லா படிக்கிற பையன். கொஞ்ச நாள்ல அவன் என்ன பண்ணா, அவனை ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய வழிக்கு இழுத்துன்னு போக ஆரம்பிச்சான் இவனை. இல்லடா நான் படிக்கணும்டா, வேலை இருக்குடா, ஏ வாடா ஒரு செகண்ட் வாடா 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 அன்பா கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் அவனை கொஞ்சம் கொஞ்சமா அவனை உள்ளே இழுத்துன்னு போயிட்டு அவனுக்கு அந்த போதை வஸ்துக்களை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொடுக்க ஆரம்பிச்சு அவனுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவன் நிலைமை, சீரழிஞ்சு போய் நிலைமை அவ்வளவு மோசம். நல்லா படிக்கக்கூடிய பையன், அவன் வாழ்க்கையில பல கனவுகளோட வந்த பையன் இனி சீரழிஞ்சு போய் நிக்கிறான். அவங்க அப்பா அம்மா படுற வேதனைக்கு அளவே இல்லை, கண்ணீர் அளவே இல்லை, வீணா போயிட்டான் அந்த பையன். ஏன்னா போதை வஸ்துக்கள் அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு என்ன தெரியுங்களா, ஒரு மனுஷன் வந்து ஒரு தவறான பாதைக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போதைக்கு அடிமையாயிடுறான் போது அவன் தனிமையை முதல்ல சந்திக்கிறாங்க. தனிமை தான் வேணும்னு ஆசைப்படுறான். குடும்பத்தை விட்டு அவன் முதல்ல பிரிஞ்சு தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறான். இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அந்த 3 பேர் தனியா இருப்பாங்க, இவன் மட்டும் தனியா இருப்பான். வீட்டை விட்டு அந்த பிரிஞ்சு தனித்தனியாவே இருக்கணும்னு ஆசைப்படுவான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு நல்லது கெட்டதுல எதுலையுமே கலந்துக்க மாட்டான். அந்த போதையை யூஸ் பண்றவன் நல்லது கெட்டதுலயே ஒரு தப்பு, ஏன்னா குற்ற உணர்வு மனசுல இருக்கும் அவனுக்கு. அவனை குற்ற உணர்வு வந்து அவனை தடுத்துக்கினே இருக்கும். நீ எதுக்குமே நீ போகாத, வேணாம் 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 வேணாம்னு உள்ள இருந்து ஒண்ணு சொல்லினே இருக்கும். அந்த ஒரு பிசாசானது உள்ள இருந்து சொல்லி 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 அவனை தனிமைப்படுத்தி அவனை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு அவனை வீணாக்கிடுங்க. அப்படியே நான் கண்ணுதில் பார்த்த அந்த குடும்பம் தான் கடைசியில் அந்த பையன் இன்னைக்கு எலும்பு தோலுமா இருக்கிறான். நல்லா பாத்துக்குங்க, ஒருத்தர் கஞ்சா யூஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து என்னென்ன பாதிப்பு தெரியுங்களா அதிகமா வருது, மாரடைப்பு அதிகமா வருது, அடுத்தது கேன்சர் நோய் வருது, நரம்பு தளர்ச்சி வரும் அவருக்கு, இந்த இதயம் பட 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 படம் அடிச்சுக்கிற மாதிரி இருக்கும், அவர் உடல் வந்து பலவீனமாயிடுங்க, மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டுரும், மனசு அந்த நம்ம அந்த தெளிவான சிந்தனை பேச்சு இருக்காது, மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டுரும். அவர் வந்து தனிமையை தேடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வாழ்க்கையே சீரழிஞ்சு போயிடுற நிலைமை தான். ஒன்ஸ் அது உள்ள போயிட்டாங்கன்னா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுறாங்க. இன்றைக்கு அநேகரை நாங்க பாக்குறோம், இந்த கஞ்சா, இந்த போதை வஸ்துக்கள், அபின்னு, ஹெராயின் அப்படின்ற ஒரு வஸ்துக்கள், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான வஸ்துக்களுக்காக தான் நாங்க வந்து ஜபத்துல இருக்கிறோம். நாங்க ஜபத்துல இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு உணர்த்துறாரு ஒரு ஒரு விஷயமும். குடியை பத்தி நீங்க போய் பேசுங்கன்றாரு, நாங்க போய் பேசுறோம். அதுக்கப்புறம் இன்னும் பாவங்கள் அதிகமா பெருகிட்டு இருக்கு, இந்த போதை வஸ்துக்காக நீங்க பேசுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு தான் நாங்க வந்து பேச வந்திருக்கோம். நாங்களாம் இது எதுவுமே நாங்க பண்ண முடியாது, இந்த விஷயத்தெல்லாம் நாங்க செய்ய, நாங்க நினைச்சாலும் நடக்கவே நடக்காது. இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு அடிக்கடி அறிவுறுத்திட்டே இருப்பாரு, இதை செய்ய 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 செய்யின்னு சொல்றாரு. அதுலதான் நாங்க இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். பாரம் அதிகமா இருக்கு எங்களுக்கு, அதனாலதான் நாங்க செய்யறோம். அதனால சகோதர சகோதரிகளே, நீங்க வந்து கஞ்சா அடிக்கிறீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக நான் சொல்றேன்னு இல்லை, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்களோ எதிரில் இருக்கவங்களோ யாராவது இருந்தாங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க விடுறதுக்கான வாய்ப்புகளை முதல்ல நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டா நம்ம வீட்டுல ஒரு புள்ள கஷ்டப்பட்டதுன்னா அந்த வேதனை எல்லாருக்கும் நமக்கு தானேங்க. அது அதே மாதிரி தான் எல்லாருக்குமே அப்படிதான். அதனால முடிஞ்ச அளவுக்கு யாராவது இதை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருங்க. என்னால விட முடியல பிரதர்னு சொன்னீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கண்டிப்பா விசுவாசிச்சீங்கன்னா அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை.
மனிதனால் கூடாது, ஆனால் தேவனால் கூடும். நம்மளுடைய ஆவினாலேயோ பலத்தினாலேயோ எதையுமே செய்ய முடியாதுங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்ற வார்த்தையின்படியே தான் நம்மளுடைய பலத்தினால எதுவும் முடியாது. முட்டி போட்டு நம்ம ஜெபம் பண்ணி அழுது நம்ம கேட்டோம்னா, ஆண்டவரே மன்னிச்சிருங்க, தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு சொல்றபடி வேதத்துல இருக்கிற வசனத்தின்படி நம்ம ஆண்டவர்கிட்ட முட்டி போட்டு அழுது, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னால முடியல, விட முடியல, இருக்கிறத ஓப்பனா பேசுங்க, விட முடியல, அதனால நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நான் கண்டிப்பா விட்டுருவேன் ஆண்டவரேன்னு சொல்லி அழுது நீங்க கேளுங்க, கண்டிப்பா விட்டுருவாங்க. இங்க இன்னைக்கு எங்க கூட இருக்க நிறைய அநேக சகோதரர்கள் பாத்தீங்கன்னா குடி, கஞ்சா மற்றும் பல தவறான பழக்கங்கள் எல்லாம் இருந்து வீணா போய் மீண்டு வெளியே வந்திருக்காங்க. இன்னைக்கு நல்லா இருக்காங்க, வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கு. கர்த்தர் அவங்கள பராமரிச்சு அருமையா வச்சிருக்காரு, ஒரு குறை இல்லாதபடிக்கு. அதனால அவங்களுக்கு என்னுடைய சகோதரருக்கு வந்து ஒரு நன்மை செஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு ஏன் செய்ய மாட்டாரு? கண்டிப்பா செய்வாரு. நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய்ன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க வேதத்துல. அதனால என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொல்றாருங்க. கண்டிப்பா முடியும், முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நீங்க வந்து ஒருவேளை இந்த தவறான பழக்கத்துல இருந்தீங்கன்னா கூட நீங்க வெளியே சொல்லணும்ன்ற அவசியமே கிடையாது, சொல்ல வேணாம் எங்ககிட்ட. ஆனா நீங்க இருந்த இடத்துல இருந்து கூட ஆண்டவரே நாங்க சொல்லி கொடுக்குற மாதிரி ஆண்டவரே மன்னிச்சிருங்க, என்னுடைய பாவத்தெல்லாம் இன்னைக்கு நான் விட்டுறேன்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பா ஆண்டவர் உதவி செய்வாரு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்ற ஆண்டவருங்க. அவரால் முடியுங்க, அவரால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பா அவர் காப்பாத்துவாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்றாருங்க. நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நன்மை நடக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப யாருக்காவது இங்க வந்து ஜெபம் தேவைப்பட்டதுன்னா கூட நீங்க எங்க கிட்ட வரலாம். அவங்களுக்காக நாங்க கண்டிப்பா நாங்க ஜெபிக்கிறோம். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நிறைய இன்னைக்கு ஒரு புது ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வந்து கேளுங்க, நாங்க ஜெபிக்கிறோம் உங்களுக்காக. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.